Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வருஷத்தினுடைய துவக்கத்தில் தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிற காரியம், நாம் காத்திருப்போம். நாம் காத்திருப்போம் என்கிற தலைப்பிலே தேவன் நம்மோடு கூட பேசி கொண்டு வருகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ரட்சிப்புக்காக நம்ம காத்திருப்போம். கர்த்தருடைய ரட்சிப்பு என்று சொல்வது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பிரச்சனைகளில் கர்த்தர் வந்து நம்மை விடுவிப்பதற்கு நாம் காத்திருப்போம். அதாவது கொஞ்சம் நம்ம காத்திருந்தோம்னா தேவனுடைய செயலை நாம் பார்ப்போம். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதை பார்த்தோம். ரெண்டாவதாக, மெஸ்ஸியா வருவதற்காக யூதர்கள் காத்திருந்தது போல, மெஸ்ஸியா பிறப்பதற்கு யூதர்கள் காத்திருந்தது போல நாம் தேவ சமூகத்துல போய் காத்திருப்போம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன அனுபவம் இல்லைன்னா, கிறிஸ்து தங்களுக்குள் இருக்கிற அனுபவம் நிறைய பேருக்கு இல்லை. பிறப்பின் அடிப்படையில் கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க, பாரம்பரியமா கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்து அவர்களுக்குள்ள இல்லை. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற கிறிஸ்தவர்கள்ல பெரும்பாலான கிறிஸ்தவர்களுக்குள்ள கிறிஸ்து இல்லை. அப்ப நீங்க செய்ய வேண்டிய காரியம், கிறிஸ்துவை நீங்க அறிஞ்சிருக்கீங்க. அப்ப நீங்க தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து கிறிஸ்துவே எனக்குள் வாருன்னு கேளுங்க. இதற்காக நீங்க ஜெபத்தில் தேவ சமூகத்துல காத்திருங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்குள் வருவார். உங்க வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்கு ஆறுதல் உண்டு, உங்களுக்கு சமாதானம் உண்டு. சரிங்களா? இஸ்ரவேல் ஆறுதல் வர காத்திருங்களா காத்திருக்கிறவங்களா இருந்தாங்க. இஸ்ரவேலுக்கு மீட்புண்டாக காத்திருந்தாங்க. உங்களுக்கு ஆறுதலும் மீட்பும் கர்த்தர் தருவார் என்பதை நேற்று பார்த்தோம். இன்னைக்கு ஒரு காரியத்தை கொஞ்சம் எளிமையா நான் சொல்ல விரும்புறேன். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு சொன்ன ஒரு செய்தி, அது என்னங்கிறத நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்னாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனம், அப்போஸ்தலர் ஒன்னு ஐந்து. ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். வாக்குத்தத்தங்கள் நிறைய இருக்கு. புதிய வானம் புதிய பூமி ஒரு வாக்குத்தத்தம், பரிசுத்த ஆவியானவர் ஒரு வாக்குத்தத்தம், அதே போல பரலோக ராஜ்யம் ஒரு வாக்குத்தத்தம். சரிங்களா? ஏன்னா ஆதி காலங்கள் முதல் பொய்யுரையாத தேவன் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை பற்றிய நம்பிக்கையும் தேவ பக்திக்கு ஏதுவான விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி செய்தாருன்னு போட்டிருக்கு. ஆதி காலங்கள் முதல் பொய்யுரையாத தேவன் எதை வாக்குத்தத்தம் பண்ணாருன்னா நித்திய ஜீவனை தான் வாக்குத்தத்தம் பண்ணாரு. இப்படி வாக்குத்தத்தங்கள் பல உண்டு. சரிங்களா? நான் அதுல ஒண்ணு மட்டும் இன்னைக்கு எடுத்துக்கிறேன். இங்கு சொல்லப்பட்டது என்னன்னா, பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறார். அப்போ கொஞ்சம் நம்ம கவனிப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு சொன்ன வார்த்தையை நான் மறுபடியும் சொல்றேன். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். இயேசு கிறிஸ்து இதை கட்டளையா சொல்றாரு, ஆலோசனையா சொல்லல. இயேசு கிறிஸ்து இதை கட்டளையிட்டு சொல்றாரு, கமாண்ட். இந்த கட்டளையை நீங்க கண்டிப்பா இது நிறைவேறதுக்கு நீங்க காத்திருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்ப என்னன்னா, அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு, பரிசுத்த ஆவினாலே நிரப்பப்பட்ட பின்பு தங்களுடைய ஊழியத்தை தொடங்குவதற்கு அவர்கள் காத்திருந்தார்கள். இப்போ கொஞ்சம் யோசிங்க, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கிட்டோம், சரிங்களா? நீங்க சும்மா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சிரும், ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி வந்துடும். அப்போ ரெண் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் தொடங்கிருச்சு. அப்போ நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? அப்போ நல்லா கவனிச்சிருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்வின் பிரயாணத்தில் நமக்கு மிக மிக துணையாக இருப்பவர், மிக மிக உதவியாக இருப்பவர் பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீர்களா? ஆதி திருச்சபையில் தேவ சமூகத்தில் காத்திருந்தார்கள். நீங்க கொஞ்சம் இப்படி கொஞ்சம் நம்ம நம்முடைய நாட்கள்லையே கொஞ்சம் பின்னால போனீங்கன்னா அநேக அதாவது அநேக பெந்தெகோஸ்தே அனுபவம் உள்ள திருச்சபைகளில் காத்திருப்பு கூட்டம் என்று ஒன்று வைப்பார்கள். அதாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தின நாள் காத்திருப்பு ஜெபம் என்று வைப்பார்கள். அவர்கள் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிப்பார்கள். உண்மையாகவே அப்படி ஜெபித்து விட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில கலந்து கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதல் அபரிதமா இருக்கும். இதை நான் என்னுடைய கண்களில் பார்த்துருக்கேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவிச்சிருக்கேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஞாயிற்றுக்கிழமைக்காக ஆயத்தப்படுவோம். நீங்க கூட பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நா ஒரு பழக்கம் உண்டு, ஆயத்த நாள். அவங்க ஆயத்தப்படுவாங்க. எதுக்கு? அந்த நாளுக்காக அவங்க காத்திருப்பாங்க. அவர்கள் காத்திருந்து ஜெபிப்பார்கள். அடுத்த நாள் கர்த்தருடைய மகிமையை அவங்க பார்ப்பாங்க. இன்றைக்கு நான் இப்படி சொல்றேன், ஒருவேளை பரிசுத்த ஆவியை இன்னும் பெறாதவர்கள், பெயரளவில் கிறிஸ்தவர்களாக, பிறப்பில் கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவை அறிந்து மாத்திரம் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் முழுமையான கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்துவின் ஆவி உங்களில் வாசம் பண்ண வேண்டும். நீங்கள் தேவனுடைய பரிசுத்த ஆவியை கண்டிப்பா பெற்றுக்கொள்ள வேண்டும். வசனம் சொல்லுது, நீங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று பவுல் கேட்கிறாரு. அப்போ விசுவாசி ஆனா கண்டிப்பா பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கணும். அப்படி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளலையா, நீங்க இன்னும் பெறவில்லையா, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவ சமூகத்துல காத்திருங்க. இந்த வருஷம் எனக்கு வீடு வேணும், கல்யாணம் வேணும், எனக்கு வேலை வேணும், அப்படி காத்திருக்கிறத கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு முதல்ல பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்றது காத்திருங்க. பரிசுத்த ஆவி உங்களுக்குள் வந்து விட்டாரா? நீங்கள் தேவனுடைய பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கீங்களா? இந்த அனுபவம் இல்லைன்னா காத்திருங்க. இது கட்டளை.
கர்த்தர் கொடுத்த கட்டளை, என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் அப்படிங்கிறாரு. நமக்கு வீடுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கிடைச்சிச்சு, கல்யாணத்துக்கு வாக்குத்தத்தம் கிடைச்சிச்சு, குழந்தைக்கு வாக்குத்தத்தம் கிடைச்சிச்சு, வேலைக்கு வாக்குத்தத்தம் கிடைச்சிச்சு. அந்த வாக்குத்தத்தத்தை தேடிக்கிட்டு இருக்கோம். இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளையின் வாக்குத்தத்தம், நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும். ஐயா, நான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன். உங்களால் சொல்ல முடியுமா? நீங்கள் தேவனுடைய பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்களா? தேவ சமூகத்தில் அதுக்கு காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியை உங்களுக்கு தருவார். வசனம் சொல்லுது, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க கிறிஸ்தவ விசுவாசியா இருந்தா, நீங்க கிறிஸ்தவங்களா இருந்தா கண்டிப்பா நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றிருக்க வேண்டும். அது ஒரு பிதாவின் வாக்குத்தத்தம். எத்தனையோ வாக்குத்தத்தத்தை பிடிச்சிட்டு தொங்குறீங்க இல்லையா? எத்தனையோ வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்றீங்க இல்லையா? இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணி இதற்கு காத்திருந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் பெற்றுக்கொள்ளாத நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தேவ சமூகத்துல காத்திருந்து பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்தாவிக்காக காத்திருங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு நம்ம எதற்கு காத்திருக்கணும்னு சொல்லி பார்ப்போம். God bless you.